கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நல்ல நாளிலும் joy goodnews tv மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த உயிர் மீட்சி நேரம் வழியாய் உங்களை சந்தித்து இந்த செய்தியை கொடுக்கும்படியாய் கர்த்தர் தந்த வாய்ப்புக்காக கர்த்தரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். ஹல்லேலூயா. கடந்த காலங்கள் முழுவதும் ஆண்டவர் நம்மை ஆச்சரியமாக நம்மை வழி நடத்தி வருகிறார். அதற்காக நாம் ஆண்டவரை நாம் அதிகமாய் ஸ்தோத்திரிப்போம். இந்த நேரத்தில் நாம் சிந்திக்கும்படியாக நான் எடுத்துக்கொண்ட வேத வாக்கியம் ஆதியாகமம் 41ஆம் அதிகாரம் 52ஆம் வசனம். நான் சிறுமைப்பட்டிருந்த தேசத்தில் தேவன் என்னை பலுக பண்ணினார் என்று சொல்லி அந்த யோசேப்பு தன்னுடைய இளைய மகனுக்கு எப்ராஹிம் என்று பெயரிட்டாராம். நான் சிறுமைப்பட்டிருந்த தேசத்தில் தேவன் என்னை பலுக பண்ணினார். அல்லேலூயா. அன்பானவர்களே, இன்றைக்கு ஏதாவது ஒரு விஷயங்களில் நம்முடைய குடும்பத்திலோ நம்முடைய சமுதாயத்திலோ நம்ம கூட சிறுமைப்பட்டிருந்திருக்கலாம். சிறுமைனா சில உபத்திரவங்கள் மூலமாக. இப்போ யோசேப்புடைய வாழ்க்கையை நம்ம பார்க்கும்போது அது பல தடவை நம்ம தியானிச்சிருக்கோம். அவர் பிறந்த வீட்டில் தன்னுடைய சகோதரர்களால் எல்லாம் அப்படியே வெறுக்கப்பட்டவர். அப்புறம் சகோதரர்கள் எல்லாம் ஆடு மேய்க்க போயிருக்கும்போது தகப்பனார் உன்னுடைய அண்ணன்மார்களெல்லாம் போய் பார்த்துட்டு வான்னு சொல்லும்போது வர்ண அங்கீகாரம் வாரான்னு சொல்லிட்டு அவனை பிடிச்சி ஒரு உலையில் போட்டாங்க. திருப்பி பாவம் நினச்சி தூக்கி எகிப்துக்கு போகக்கூடிய மீதியானியர் கையில் 20 வெள்ளி காசுக்கு விற்றாங்க. அப்படி தன்னுடைய சொந்த சகோதரர்களாலே சிறுமைப்பட்ட ஒரு எகிப்து தேசத்துக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கேயும் அந்த அரண்மனையில் அவர் அழகாக வேலை செய்து கொண்டிருக்கும் போது சோதிக்கப்பட்டார், சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டார். அந்த வேளையில் அந்நிய தேசத்தில் அந்நிய தேச ஜனங்கள் கையில் சிறுமைப்படுத்தப்பட்டு காரணமில்லாமல் காயப்பட்டு சிறைச்சாலையில் இருக்கிற நேரத்தில் அந்த யோசேப்புக்கு அது அற்புதமாக ஒரு உயர்வு கிடைத்தது. பார்வோனுக்கு அடுத்த படியான சிங்காசனத்தில் அமரவும் தேசத்தை ஒரு கலெக்டர் போல உட்கார்ந்து ஆளவும் தக்கதான ஒரு பெரிய ஒரு பதவியை கர்த்தர் அவருக்கு கொடுத்தார். அவர் திருமணமாகி அந்த குழந்தை பிறந்த போது தான் முதல் குழந்தைக்கு அவர் சொல்கிறாரு, நான் சிறுமைப்பட்டிருந்த தேசத்தில் தேவன் என்னை பலுக பண்ணினார் என்று சொல்லி மூத்த மகனுக்கு இளையவனுக்கு எப்ராஹிம் என்று பெயரிட்டாராம். மூத்த மகனுக்கு என் வருத்தம் யாவையும் என் தகப்பனுடைய குடும்பம் அனைத்தையும் நான் மறக்கும்படி தேவன் பண்ணினார் என்று சொல்லி மூத்தவனுக்கு மனாசே என்று பெயரிட்டாராம். எவ்வளவு ஒரு விசுவாசம் பாருங்க. கர்த்தருடைய பிள்ளை கர்த்தரையே சார்ந்து வாழ்ந்தார். எல்லா உபத்திரவத்திலும் எல்லா சோதனைகளிலும் அவர் சொல்றாரு, என்னுடைய வருத்தம் யாவையும் என் தகப்பனுடைய குடும்பம் அனைத்தையும் நான் மறக்கும்படி தேவன் பண்ணினார் என்று சொல்லி மூத்தவனுக்கு மனாசே. இன்றைக்கு அன்பானவர்களே, யாராவது நம்ம காயப்படுத்தி இருந்தோன்னா அவங்கள எரிச்சலோட தானே பார்க்குறோம். அவங்கள மன்னிக்கவோ மறக்கவோ முடியல. ஆனால் இந்த யோசேப்பு அவர் மறக்க பண்ணினார். ஒருவேளை அவங்க உள்ளத்தில் அவர் ஜபித்திருப்பார், ஆண்டவரே அவங்களெல்லாம் ஆசீர்வதியும்னு சொல்லி ஜெபம் பண்ணிட்டு எல்லா வருத்தத்தையும் மறக்க பண்ணினார். சிலர் எல்லாம் சொன்னதையே சொல்லி சொல்லி அழுதுகிட்டே இருப்பாங்க. கடந்தது ஒருவேளை மரணமாக இருக்கலாம், இல்லாட்டினா மற்றவங்க காயப்படுத்தினதாக இருக்கலாம். தேவைன்னா யார்ட்டையாவது கொஞ்சம் சொல்லுங்க, சாட்சியாட்டு சொல்லுங்க. ஆனால் தேவையில்லாமல் அதை இருதயத்தில் வச்சு அதப்புறம் மூளைக்கு கொண்டு வந்து ராத்திரி தூங்குற நேரம் எல்லாம் இப்படியெல்லாம் சொல்லிட்டாவளே, இப்படியெல்லாம் சொல்லிட்டாவளே, இப்படியெல்லாம் சொல்லிட்டாவளே, இப்படியெல்லாம் நிந்திச்சாங்களே, இப்படியெல்லாம் பேசினாங்களே, அப்படியே நீங்கள் மூளைக்கு கொண்டு வந்தீங்கன்னா பிபியும் கூடிரும், சுகரும் கூடிரும்.
அன்பானவர்களே, நானும் எத்தனையோ சிரமப்பட்டிருக்கேன். மரணங்களுக்கு மேலே மரணம், மரணங்களுக்கு மேலே மரணம், சிறுமை அப்படியெல்லாம் இருந்தாலும் அந்த கட்டிலில் அந்த தலையணையில் தலை வந்துட்டுன்னா ஒரு செகண்டு 10 ஸ்தோத்திரம் கூட சொல்றதுக்கு எனக்கு வாய்ப்பு இருக்காது. அதுக்குள்ளே நான் தூங்கிடுவேன். நான் ஒருத்தரையும் நினைக்க மாட்டேன், மரித்தவைகளையும் நினைக்க மாட்டேன், அளவும் மாட்டேன். என்னை காயப்படுத்தினவைகளையும் நான் நினைச்சி அழமாட்டேன். கர்த்தர் அவங்களையெல்லாம் பார்த்துக்கிடுவாருன்னு. அல்லேலூயா. அப்படி இருக்கணும். தேவையில்லாமல் கட்டிலில் உட்கார்ந்து அழுங்க, சிரிங்க, ஜெபம் பண்ணுங்க. படுத்த பிறகு ஜெபிக்க வேணும்னு அவசியம் இல்லை. அப்படி தலையணையில் தலை வச்சோடனே ஏசப்பா ஸ்தோத்திரம்னு சொல்லி அந்த சிலுவையில் உயர்த்தப்பட்ட இயேசுநாதருடைய அந்த சிலுவையின் அந்த ரூபத்தையே நீங்கள் நினச்சிட்டு நீங்கள் படுத்து பாருங்க, ஒரு செகண்டு தூங்கிடுவீங்க. நிறைய பேர் தூக்கம் வரலன்னு சொல்கிறீங்கல்ல, இப்படி செய்து பாருங்க. இந்த மாதிரிப்பட்ட நிறைய கஷ்டப்பாடு சமயத்தில் தான் என்னை குறித்த வேதத்தில் உள்ள வசனத்தை வச்சே நான் ஒரு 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 பாட்டு பாடினேன். என்ன தெரியுமா? ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய், கர்த்தரில் ஆசீர்வாதம் உனக்கு இருக்க. ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய், தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் கர்த்தர் உன்னை சேர்த்து கொள்வார். தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் கர்த்தர் உன்னை சேர்த்து கொள்வார். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, உன்னை விடுவிப்பேன் என்றார். ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய்? சொல்லுங்க, ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய்? கர்த்தரிடத்துல உனக்கு ஆசீர்வாதம் இருக்கும்போது நீ ஏன் கலங்கணும்? நீ ஏன் கலங்கணும்? நம்ம கலங்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆண்டவரிடத்துல விசுவாசம் வைக்கிற பிள்ளைகள் ஒரு நாளும் கலங்கவே கூடாது. ஆபத்து காலத்தில் சோர்ந்து போவாயானால் உன் பெலன் குறுகியது என்று சொல்லி இருக்கிறது. ஆகையினால நம்ம ஆபத்து காலத்தில் என்ன செய்யக்கூடாது? நம்ம சிறுமைப்படும் போதோ கஷ்டப்படும் போதோ நம்ம என்ன செய்யக்கூடாது? சோர்ந்து போகக்கூடாது. நீதிமொழிகள் 25:26 ஒரு அருமையான ஒரு வசனம் இருக்கிறது. துன்மார்க்கருக்கு முன்பாக நீதிமான் தள்ளாடுவது கலங்கின கிணற்றுக்கும் கெட்டுப்போன சுனைக்கும் ஒப்பாகும் என்று சொல்லி பார்க்கிறோம். அன்பானவர்களே, ஆண்டவர் அறியாத எத்தனையோ ஜனங்கள், ஆயிரக்கணக்கான ஜனங்கள் வாழுகிற இடத்துல தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அவங்களுக்கு முன்பாக நம்ம என்ன செய்யக்கூடாது? கலங்கக்கூடாது.
ஒரு இடத்துல கலங்கின தண்ணி இருக்குன்னு வைங்க, நம்ம நடந்து போயிட்டே இருக்கோம், தாகம் எப்போ கொஞ்சம் தண்ணி கிடைக்காதான்னு இருக்கிற நேரத்தில் அந்த கலங்கின தண்ணி எடுத்து குடிப்போமா? குடிக்க முடியுமா சொல்லுங்க? அதை தெளிக்க வச்சு எவ்வளோ நேரம் நம்ம இருந்து குடிச்சிட்டு இருப்போம். அன்பானவர்களே, துன்மார்க்கனுக்கு முன்பாக நீதிமான் தள்ளாடுவது கலங்கின கிணற்றுக்கும் கெட்டுப்போன சுனைக்கும் ஒப்பாகும் என்று இருக்கிறதுனால உலகத்தில் நீங்கள் கலங்காதுங்க. உங்களை இயேசு ரட்சித்தாரா, அவருடைய கையில் நீங்கள் ஒப்பு கொடுங்க. அவர் உங்களை நடத்துவார், அவர் உங்களை போதிப்பார், அவர் உங்களை நல்ல பாதையில் நடத்துவார். ஒருவேளை திசை கெட்டு போகிறது மாதிரி இருந்தாலும், மகளே மகனே, இந்த பாதையில் போகாத, இந்த பாதையில் நடந்து போ, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுகிற அந்த ஆண்டவருடைய கரங்களை நீங்கள் பாருங்க. அவர் ஒரு நாளும் உங்களை கைவிட மாட்டார். அவர் ஒரு நாளும் உங்களை வெட்கப்படுத்த விட மாட்டார். இந்த யோசேப்பு கடந்து வந்த பாதை எவ்வளோ பரிதாபம். 12 பிள்ளைகளுக்கு மத்தியில் பிறந்த ஒரு பையனுக்கு ஒரு வாழ்க்கை, ஒரு வாழ்வு இல்லை. பாருங்க, எவ்வளவு கூட பிறந்த சகோதரங்கள் அவனை வஞ்சித்து அவனை சிறுமைப்படுத்தி அவனை எகிப்துக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. நம்ம கேட்ட அந்த பாவம் விடுமான்னு சொல்லுவோம். கடைசியில் பஞ்சம் தீர்றதுக்காக அந்த இஸ்ரேல் தேசத்துல இருந்து எகிப்து தேசத்துக்கு தான் எல்லாரும் வந்து அதே யோசேப்புக்கு காலில் பணிஞ்சு விழ வேண்டிய நிலைமை வந்தது. எப்படி அவன் ஒரு தரிசனம் கண்டானோ அதே போல எல்லாரும் சாஷ்டாங்கமாக விழுந்து கும்பிடக்கூடிய ஒரு நிலைமையை ஆண்டவர் வைத்தார். ஏற்ற நாளில் உயர்த்துவார். அவர் உங்களை உயர்த்தும்படிக்கு, ஏற்ற காலத்திலே அவர் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்தில் நீங்கள் அடங்கி இருங்க. ஏசப்பாவுடைய கையில் நீங்கள் இருங்க. ஏற்ற காலத்தில் அவர் உங்களை உயர்த்துவார். எந்த இடத்துல சிரமப்பட்டீங்களோ, எந்த இடத்துல அவமானப்படுத்தப்பட்டீங்களோ, அந்த இடத்துல ஆண்டவர் உங்களை என்ன செய்வார்? நிறுத்துவார், உயர்த்துவார், ஆசீர்வதிப்பார். ஒரு தானியேல் அந்த பாபிலோனில் சிறைப்பட்டு போன வாலிபன் தான் தானியேல் ஒருவனும் கூட. அந்த தானியேல் உண்மையுள்ளவனாக இருந்தபடினால அவன் மேல் குற்றம் சுமத்த ஒருத்தராலும் முடியல. எப்படி குற்றம் செய்யலாம், எப்படி குற்றத்தை கண்டுபிடிக்கலாம்னு சொல்லி அங்கே உள்ள எல்லா அதிகாரிகளும் யோசித்து பார்த்தாங்க.
கடைசி ஒரு முடிவுக்கு வந்தாங்க. கடவுளை ஆராதிக்கிற விஷயத்தில், தேவனை ஆராதிக்கிற விஷயத்தில் மட்டும்தான் தானியேலை கண்டுபிடிக்குமே தவிர, அவன் உண்மையுள்ளவனாக இருந்தபடியினால், அவனுக்குள்ளே ஒரு அபிஷேகம் இருந்தபடியினாலே அவனை குற்றப்படுத்த ஒருவராலும் முடியலை. கடைசியில் எல்லாரும் பார்த்தாங்க, ஒரு மாதம் அளவும் ராஜாவை மட்டும்தான் கும்பிடணும் அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வருவோம், அப்போ தான் இவனை பிடிக்க முடியும்னு பார்த்தாங்க. சரி, ராஜாட்ட கொஞ்சம் கீ கொடுத்து ராஜாவும் சம்மதிச்சு ஒரு மாதம் அளவும் ராஜாவை தான் கும்பிடணும். ஆனால் தானியேல் ராஜாவையே கும்பிடலை. ஒரு எப்போதும் தான் செய்வது போல எருசலேமின் பலகணிகளை திறந்து அவருடைய அங்கே முழங்கால் படியிட்டு அவர் ஆண்டவரை நோக்கி அந்த ஜெபித்தார் என்று பார்க்கிறோம். போய் சொன்னாங்க, இந்த பாருங்க, இங்கே ஒருத்தன் இருக்கான், ராஜாவாகிய உம்மை மதிக்கவே இல்லை. அது யாரு? இந்த தானியேல். அப்போ தான் ராஜாவுக்கு மனசு கஷ்டமாக இருக்குது. ஐயோ, இடைவிடாமல் ஆண்டவர் ஆராதிக்கிற மகன், அவனை எப்படியாவது காப்பாற்றணும்னு மனசில் இருக்குது. ஆனால் சட்டம் தன்னுடைய முத்திரை மோதிரத்தினால சட்டங்கள் ஏற்றப்பட்டது, என்ன செய்யணும்னு தெரியல. சரி, கொண்டுட்டு வா, கொண்டு சிங்க கபியில் போடுங்கன்னாச்சு. போட்டாச்சு. ராஜாவுக்கு தூக்கமே வரல. தானியேலே தானியேலே, இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் உன்னை தப்புவித்தாரான்னு கேட்குறாரு. ஆமாம் ராஜாவே, பாருங்க, அந்த சிங்கத்தை கூட, சிங்கத்தின் வாயை கூட கட்டி போட்ட தேவன் கர்த்தர் தானியேலை உயர்த்தினார். பாருங்க, தான் சிறுமைப்பட்ட இடத்துல எல்லாருக்கும் மத்தியில் தேவன் அந்த தானியேலை உயர்த்தினார். யோசேப்பை உயர்த்தினார், தானியேலை உயர்த்தினார். அவர் அப்போ நம்ம இதை கதை மாதிரி சீக்கிரம் சொல்லிட்டோம். அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு யோசித்து பார்த்தீங்களா? ஒவ்வொரு நாளும் அணு அணுவாக வேதனைக்குள்ளும் கஷ்டத்துக்குள்ளும். ஆனால் அவங்க கஷ்டப்பட்டிருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க விசுவாசம் நாசியில் சுவாசமுள்ள மனுஷனிடத்தில் இல்லை. ஜீவனை கொடுத்து ஜீவனை தந்த ஆண்டவனிடத்தில், ஜீவனை கொடுத்து உயிர்த்தெழுந்த ஆண்டவனிடத்தில் தான் அவங்க நம்பிக்கை இருந்தது. ஆகையினால அவங்க சோர்ந்து போகவே இல்லை. அன்பானவர்களே, இங்கே நம்ம 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரத்தில் பார்க்கும்போது இந்த 3லேருந்து 10 வரை ஒரு நல்ல அருமையான ஒரு பகுதி சொல்லப்படுகிறது. பவுல் அப்போஸ்தலன் கடந்து வந்த பகுதி.
அதில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, 2 கொரிந்தியர் 1:6, நாங்கள் உபத்திரவப்பட்டாலும் அது உங்கள் ஆறுதலுக்கும் இரட்சிப்புக்கும் ஏதுவாகும். நாங்கள் ஆறுதல் அடைந்தாலும் அதுவும் உங்கள் ஆறுதலுக்கும் இரட்சிப்புக்கும் ஏதுவாகும். நாங்கள் பாடுபடுகிறது போல நீங்களும் பாடுபட்டு சகிக்கிறதுனாலே அந்த இரட்சிப்பு பலன் கொடுக்கிறது. நீங்கள் எங்களோட கூட பாடுபடுகிறது போல எங்களோடு கூட ஆறுதலும் அடைகிறீர்கள் என்று நாங்கள் அறிந்து உங்களை குறித்து உறுதியான நம்பிக்கை உள்ளவர்களாய் இருக்கிறோம் சொல்லுகிறார். பாருங்க, அவருடைய பிரயாணத்தில் ஆசியாவிலே எங்களுக்கு ஏற்பட்ட அந்த உபத்திரவத்தில் நாங்கள் பிழைப்போம் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இல்லவே இல்லை. நாங்கள் பிழைப்போங்கிற நம்பிக்கையே எங்களுக்கு இல்லை. அந்த சூழ்நிலையிலும் எங்கள் பலத்திற்கு மிஞ்சின பாரம் எங்களை வருத்திய போதிலும் கூட நாங்கள் எங்கள் மேல் நம்பிக்கை வைக்காம எங்களை எங்கள் மரித்தோரிலிருந்து எழுப்புகிற தேவன் மேல் நாங்கள் நம்பிக்கை வைத்தோம். அந்த தேவன் எங்களை இன்னும் என்ன செய்வார்? அவர் தப்புவிக்கிறார், இன்னும் தப்புவிப்பார் என்று நாங்கள் நம்பி இருக்கிறோம். இதுவரை தப்புவித்தார், இன்னும் தப்புவிக்கிறார், தப்புவிப்பார் அப்படின்னு நாங்கள் இன்னும் நம்பி இருக்கோம். அப்போ அவங்க வந்த பாடுகள் வழியாக வந்தனால அவங்களுக்கு கிடைச்ச ஆறுதல், பாடுகள் மூலமாக, பல துன்பங்கள் மூலமாக, பல கஷ்டங்கள் மூலமாக ஆண்டவரையே விசுவாசித்து வந்த பிள்ளைகளுக்கு ஒரு ஆறுதல் கிடைத்தது போல அது உங்களுக்கும் அந்த ஆறுதல் உண்டு, எல்லாருக்கும் அந்த ஆறுதல் உண்டு. அவரை நம்பி இருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொரு பேருக்கும் அந்த ஆறுதல் உண்டு. அதுதான் இங்கே சொல்லப்படுகிறது 7வது வசனத்தில், 2 கொரிந்தியர் 1:7, நீங்கள் எங்களோட கூட பாடுபடுகிறது போல எங்களோடு கூட ஆறுதலும் அடைகிறீர்கள் என்று நாங்கள் நம்பியிருக்கிறோம். பாடுபடுகிற அந்த பாடுகள் வழியாக போகிற பிள்ளைகளுக்கு ஆறுதலும் உண்டு. ஆண்டவரை நம்பி இருக்கிற பிள்ளைகளுக்கு அவங்களுக்கு அவங்க பிரயாணங்களில் பட்ட பாடுகளில் அவர் சொல்கிறாரு, எங்களுக்கு நாங்கள் தப்புவோங்கிற நம்பிக்கையே எங்களுக்கு இல்லை, ஆனாலும் இந்த தேவன் எங்களை தப்புவித்தார், இன்னும் தப்புவிக்கிறார், இன்னும் தப்புவிப்பார் கடைசி வரை. அன்பானவர்களே, அவரை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் அவரையே நம்பி இருக்கிறபடியினால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்து கொள்கிறீர் என்று ஏசாயா 26:3 சொல்லுகிறது. ஆகினால் அன்பானவர்களே, துன்மார்க்க இருக்க மத்தியில் நீங்கள் கலங்கி போகக்கூடாது. கலங்கினா அது மற்றவங்களுக்கு பயனே இராது.
எல்லா சூழ்நிலையிலையும் நம்ம என்ன செய்யணும்? ஆறுதல் கொடுக்கிறவர்களாக இருக்கணும். ஆறுதல் அளிக்கிற பிள்ளைகளாய் நம்ம இருக்கும்போது, நம்ம இப்போ கலங்கி இருக்கோம்னு வைங்களாம், ஒரு குழப்பத்தில் இருக்கோம், ஒரு மரண கட்டிலிருந்து வேதனையோடு இருக்கிறோம். அந்த நேரத்தில் நம்ம தைரியமான வார்த்தைகள் கலங்கி வருகிற பிள்ளைகளுக்கு நம்ம அந்த காரியத்தை சொல்லும்போது, நான் அனுபவிச்சதால் தான் சொல்கிறேன் அன்பானவர்களே, எடுத்து சொல்லும்போது, என்னுடைய சின்ன மகன் கிணற்றில் தவறி விழுந்து அடுத்த நாள் துட்டி விசாரிக்கிறதுக்கு எங்கள் வீட்டின் பின்பக்கத்தில் உள்ளவங்க நிறைய சகோதரிகள், ஆண்டவர் அறியாத சகோதரிகள் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அவங்கள்ட்ட அவங்க வரும்போது நான் வீடு பெருக்கிட்டு இருந்தேன் அடுத்த நாள். ஏன்னா என் வயசான அம்மாவால் ஒன்றும் செய்ய முடியாது. நாங்கன்னா ஒரு வருஷம் நாங்கள் எழும்பியே இருக்க மாட்டோம். நான் என் மகன் ஆண்டவர் ராஜ்யத்தில் இளைப்பாறிட்டு இருக்கான், ஒரு நாள் நான் போவேன் பார்ப்பேன்னு தைரியமாக சொன்னேன். அவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்து, உங்கள் இயேசு தான் உங்களுக்கு இந்த ஆறுதலை தந்தது, எங்கள் தெய்வம்னா இப்படி ஆறுதல் தராதுன்னு சொல்லிட்டாங்க. அல்லேலூயா. அன்பானவர்களே, எந்த இடத்துலையும் எந்த மரண கட்டு பிச்சு எது வந்தாலும் அதில் நம்ம விசுவாசத்தில் உறுதியாக இருந்தோன்னா அது மற்றவங்களுக்கு அது ஆசீர்வாதமாக இருக்கும். அவங்க வாழ்க்கையில் ஒரு துன்பம் கஷ்டம் வருகிற நேரத்தில் அவங்க அதெல்லாம் யோசித்து பார்த்து விசுவாசத்தில் அவங்களும் தைரியமாக இருப்பாங்க. அதான் துன்மார்க்கனுக்கு முன்பாக நீதிமான் தள்ளாடக்கூடாது. தள்ளாடுவது கலங்கின கிணற்றுக்கும் கெட்டுப்போன சுனைக்கும் ஒப்பாகும். கலங்கின தண்ணியை குடிக்கவே முடியாது. நம்ம கலங்கிட்டே இருந்தோம்னா மற்றவங்க என்னைக்கு இயேசு கிறிஸ்துடைய அன்பை உணர முடியும்? அப்போ இத்தனை ஆண்டு காலம் கிறிஸ்தவங்களாக இருந்துதான் என்ன பிரயோஜனம்? ஆண்டவருக்கு உத்தம சாட்சியாட்டு கடைசி வரைக்கும் வாழ்ந்து நம்ம ஓட்டத்தில் நம்ம முடிக்கணும். நம்முடைய ஓட்டத்தை ஜெயத்துடன் முடிக்கணும். பின்வாங்கினவர்களாக அல்ல. முடிவு பரியந்த நிலைத்து நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். என்றோ ரட்சிக்கப்பட்ட போதும், எனக்கு அது போதும்னு இல்லை. முடிவு பரியந்தம் கடைசி மூச்சு வரைக்கும் கர்த்தரிடத்தில் பிரியமாயிருந்து, கர்த்தரிடத்தில் விசுவாசமாயிருந்து மரணத்தை சந்தித்து ஆண்டோடைய சமூகத்தில் கடந்து போனோம். சிறுமைப்பட்ட பிள்ளைகளுக்கு ஆண்டவர் உதவி செய்கிறவராய் இருக்கிறார். சோர்ந்து போகாதுங்க. 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 5, 6, 7 கூட சொல்லப்படுகிறது. கடைசி காலத்தில் வெளிப்பட ஆயத்தப்பட்டிருக்கிற இரட்சிப்புக்கு ஏதுவாக விசுவாசத்தை கொண்டு தேவனுடைய பலத்தினாலே காக்கப்பட்டிருக்கிற உங்களுக்கு அந்த சுதந்திரம் பரலோகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. இதிலே நீங்கள் மிகவும் சந்தோஷப்படுகிறீர்கள். என்றாலும் துன்பப்பட வேண்டியது அவசியமானதால் இப்பொழுது கொஞ்ச காலம் பலவிதமான சோதனைகளினாலே துக்கப்படுகிறீர்கள். அழிந்து போகிற பொன் அக்கினியினால் சோதிக்கப்படும், அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதுமாயிருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிழ்ச்சியும் உண்டாகும். அல்லேலூயா. அன்பானவர்களே, இந்த நாட்களில் தேவனுடைய பிள்ளைகளுக்கு பல சோதனைகளும் கஷ்டங்களும். அப்படி சோதிக்கப்படுகிற அந்த விசுவாசம் சோதிக்கப்படும் போது, அவர் வெளிப்படும் போது நாம் அவரை சந்திக்க போகிறோம். ஆகையினால ஒரு விசுவாசியும் பாடுகளை பார்த்து பயந்துடக்கூடாது, சோதனைகளை பார்த்து சோர்ந்து போயிடக்கூடாது. கர்த்தரிடத்தில் விசுவாசமாய் தைரியமாய் நம்ம இருக்கணும். நம்ம விசுவாசம் சோதிக்கப்பட்டு, இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாகும். ஆபிரகாம் சோதிக்கப்பட்டான். எதற்காக? விசுவாச சோதனை. விசுவாச சோதனை கொஞ்சம் சோதிச்சு பார்த்தாரு. 100 வயசுல பெற்ற பிள்ளைய உனக்கு ஏக புத்திரனை சுதந்திரத்தை எனக்கு நீ பலியிடு அப்படின்னு சொல்லும்போது, யா ஆண்டவரே, 75 வயசுல இருந்தே ஒரு குழந்தைக்காக நான் காத்து கிடந்தேனே, 100 வயசுல தானே தந்தீரு, தந்த பிள்ளை கேட்கிறீரேன்னு கூட ஒரு வார்த்தை சொல்லலையே, அப்படியே கீழ்ப்படிந்தான். அவனுடைய விசுவாசம் சோதிக்கப்பட்டது. சோதிக்கப்பட்ட விசுவாசம், சோதிக்கப்பட்ட ஆபிரகாம் விசுவாசிகளின் தகப்பனானான், திரள் ஜனத்தின் தகப்பனானான். வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேவன் அவர் நினைச்சிருப்பாரு, உன் சந்ததியிலிருந்து நான் என்ன செய்வேன், சந்ததியை பெருக பண்ணுவேன் வானத்து நட்சத்திரத்தை போல. அப்படி வாக்குத்தத்தம் பண்ணினவர் குழந்தையும் தந்துக்கிட்டு குழந்தைய எனக்கு பலியிடுன்னு சொல்லுவாரான்னு சொல்லி அப்படி அடித்தளத்தில் இருந்திருக்கும் பாருங்க. அதுதான் விசுவாசம், அதுதான் விசுவாசம். அவர் அப்படி செய்து பார்த்தார், சொன்னதை கீழ்ப்படிஞ்சு பார்த்தார். ஆனால் அவர் ஜெயித்துட்டார்.
இவர் பட்டம் பெற்றார், விசுவாசிகளின் தகப்பன் என்கிற பட்டம் பெற்றார். அல்லேலூயா. அன்பானவர்களே, கர்த்தர் உங்களை சிறுமைப்படுத்துகிறாரா? சோர்ந்து போகாதுங்க. மனுஷன் சிறுமைப்படுத்தினாலும் கவலைப்படாதுங்க. ஆண்டவர் சோதித்து பார்த்தாலும் அவர் பாவத்தினால சோதிக்க மாட்டார். அதை நீங்கள் நினைக்கணும். பாவத்தினால சோதிக்க மாட்டார். விசுவாச சோதனை வரும், அதில் நம்ம ஜெயித்திரணும். அதில் ஜெயிக்கும்போது கடைசியில் நமக்கு என்ன வரும்? இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிழ்ச்சியும் உண்டாக காணப்படும். ஒரு யோசேப்பு சோதிக்கப்பட்டார், பாடுபட்டார், எகிப்திலே உயர்த்தப்பட்டார். ஒரு தானியேல் பாபிலோனில் பாதிக்கப்பட்டார், சோதிக்கப்பட்டார். அவர் அந்த பாபிலோனில் உயர்ந்த பதவிக்கு வந்தார். அதே போல ஒருவேளை பாடுபடுகிற சிறுமைப்படுகிற உங்களை தேவன் ஏற்ற காலத்தில் உயர்த்துவார். அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, கேட்ட சத்தியம் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகள் அதன்படி நடக்க ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உதவி செய்யுங்கப்பா. ஒரு நாளும் சோர்ந்து போகாதபடி பலப்படுத்துவீராக, நடத்துவீராக, கிருபைக்குள்ள மறைத்து கொள்வீராக, இரத்த கோட்டைக்குள்ள மறைத்து கொள்வீராக, பலப்படுத்துவீராக. ஆண்டவரே அப்பா, நான் சிறுமைப்படுகிறேனே, என்னுடைய குடும்பத்தில், என்னுடைய சமுதாயத்தில், என்னுடைய திருச்சபையில் நான் சிறுமைப்பட்டிருக்கிறேனே என்று கலங்கி இருக்கிற பிள்ளைகளை இந்த நேரத்தில் இயேசுவின் நாமத்தில் விடுவிப்பீராக, பலப்படுத்துவீராக, தைரியப்படுத்துவீராக. புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.